Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் 20வது தவணை பெற மத்திய அரசு வெளியிட்டுள்ள சில நிபந்தனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து பிரதம மந்திரியின் கிசான் திட்டம். ஸோ 2019 முதல் இன்று வரை பார்த்திங்கன்னா 19 தவணைகள் வந்து விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வரவு வைக்கப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா 4 மாத இடைவெளி கேப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 2000 என்று ஒரு தொகை வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். இதில் சில கட்டுப்பாடுகள் வந்து விதித்துள்ளது மத்திய அரசு. அதாவது இதுவரையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிசான் கார்டு விண்ணப்பம் செய்யாதவர்கள் விண்ணப்பம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 5 ஏக்கருக்குள் வந்து உங்களுடைய நிலம் இருக்கணும், சிறு குறு விவசாயிகள் வந்து நிலம் இருக்கணும், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை ஊழியர்கள் இவர்கள்லாம் வந்து தகுதி அல்லவர்கள் என்று சொல்லியிருக்காங்க. மேலும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி கிசான் அட்டை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து கார்டு மூலியமாக உங்களுக்கு வந்து தொகை வரவில்லை, ஆனால் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இகேஒய்சி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வாறு செய்யாத விவசாயிகளுக்கு அவர்களுடைய கார்டுகள் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து 19வது தவணையோ இல்லை 18வது தவணையோ வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கட்டாயம் வந்து இகேஒய்சி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்திருக்கும். நீங்கள் இகேஒய்சி செய்யாதனால தான் வந்து உங்களுக்கு வந்து தொகை வந்திருக்காது அப்படின்ற மாதிரி மத்திய அரசு துறை சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் புதுசாக விண்ணப்பம் செஞ்சாலும் சரி கிசான் கார்டுகளை, அல்லது ஆல்ரெடி நீங்கள் கிசான் கார்டு வச்சுருந்தாலும் நீங்கள் ஆதார் அட்டையை வந்து நீங்கள் வந்து கிசான் அட்டையுடன் இணைச்சிருந்தால் மட்டும்தான் வருகின்ற ஜூன் மாதம் வழங்க இருக்கக்கூடிய ரூபாய் 2000 20வது தவணை வந்து உங்களுடைய வங்கி கணக்கு வரும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெளிவாக கூறியுள்ளது. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சிக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.